அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நீர்நிலையினுடைய வகைகள் பற்றி பார்க்க போகிறோம். அது வந்து இயற்கையான நீர்நிலை, செயற்கையான நீர்நிலை அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் இயற்கையான நீர்நிலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். மிகப்பெரிய கடல் பரப்பு வந்து சமுத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஒரு கண்டத்தினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய பெரிய நீர்ப்பரப்பு வந்து கடல் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இயற்கையாக ஓடும் நீரோடை வந்து ஆறு அப்படின்னு பெயரால் அழைக்கப்படுகிறது. நிலப்பரப்பால் சூழப்பட்ட பெரிய நீர்ப்பரப்புக்கு ஏரி அப்படின்னு பெயர். சிறிய நீர்ப்பரப்புக்கு குளம் அப்படின்னு பெயர். ஆழமற்ற சிறிய நீர்ப்பரப்புக்கு மடு அப்படின்னு பெயர் வழங்கப்படுது. மலைப்பாறைகளில் இருந்து தோன்றக்கூடிய ஊற்று நீருக்கு சுனை அப்படின்னு பெயர். நீரோடைகளை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்ல பயன்படுவது வாய்க்கால். நிலத்தடி நீரின் மூலம் வெளிப்படுவது ஊற்று. செயற்கையான நீர்நிலைகள்னு பார்த்தோம்னா, ஆற்று நீரை சேமிக்க கட்டப்படக்கூடிய ஒரு தடுப்பு வந்து அணை அப்படின்னு அழைக்கப்படுது. குளிக்கிறதுக்கும் பிற பயன்பாடுகளுக்காகவும் தோண்டப்படக்கூடிய ஒரு நீர்நிலை வந்து குளம். நிலத்தடி நீரை எடுப்பதற்கு தோண்டப்படக்கூடிய ஒரு ஆழமான பள்ளம் வந்து கிணறு. நிலத்தடி நீரை மேற்பரப்பிற்கு கொண்டு வர பயன்படுத்துவது பம்பு அப்படின்னு அழைக்கப்படுது. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.